ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்பதாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எயித்து இலக்கணம் ஃபுல்லாக முடிச்சாச்சு, பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ஒன்பதாம் வகுப்பு இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு வீடியோ எழுவாய் செயல்படுபொருள் பயனிலை பார்த்தாச்சு. இன்றைக்கி செகண்ட் வீடியோ தன்வினை பிறவினை. இப்போது சிம்பிளாக சொல்கிறேன், தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன. இப்போது தன்வினைனா இப்போ நான் இருக்கேன், நான் போய் பேஸ்கெட் பால் விளையாடுறேன், அது வந்து தன்வினை. நான் போய் யாருக்காவது சொல்லி கொடுத்து அவங்கள விளையாட வைக்கிறேன் அப்படின்னா அது வந்து பிறவினை. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது வந்து தன்வினை, எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது வந்து பிறவினை. இதுதான் தன்வினைக்கும் பிறவினைக்கும் உள்ள வித்தியாசம். இப்போது இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். இப்போது தன்வினைக்கான எக்ஸாம்பிளை பாருங்கள். அவன் திருத்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர். இது எல்லாம் அவங்கள தான் சொல்லிக்கிறாங்க, சரியா? ஆனால் கீழே உள்ள எக்ஸாம்பிளை பாருங்க. அவனை திருத்தச் செய்தான், அவன் போய் மற்றவங்கள சொல்லி அவங்கள திருத்துறான். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், அவர் தந்தை வந்து மகன்கிட்ட சொல்லி கொடுத்து அவனை படிக்க வைக்கிறாரு. பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார், புத்தகங்களை பள்ளிக்கு வருவிக்கிறாங்க, புரியுதா? இதெல்லாம் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை சொல்லி செய்ய வைக்கிறாங்க, அதுதான் வந்து பிறவினை. சரி, இப்போவும் நமக்கு தெரியலை தன்வினைக்கும் பிறவினைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போது இங்கே பாருங்க, வி பி போன்ற விகுதிகள் கொண்டும் செய் வை பண்ணு போன்ற துணை வினைகள் கொண்டும் பிறவினை முடியும். இப்போ இந்த எக்ஸாம்பிள்ஸில் பாருங்க, அவனை திருத்தச் செய்தான், செய் துணை வினை வந்திருக்கா. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், வைங்கிற துணை வினை வந்திருக்கா. பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார், விங்கிற விகுதி வந்திருக்கா. இந்த வி பி போன்ற விகுதிகளும் செய் வை பண் போன்ற துணை வினைகளும் வரும். இதை நம்ம கிளியராக பார்த்துக்கிட்டா நம்ம தன்வினையும் பிறவினையும் ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் செய்வினை செயற்பாட்டு வினையை பற்றி பார்க்கலாம்.